அனைவருக்கும் பிடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் சப்தரிஷி நாடி சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா ஒற்றுமையாக இருப்பாங்களா, பிரிஞ்சு போயிடுவாங்களா அப்படிங்கிற விஷயங்களை இந்த டெக்னிக்கில் அழகாக பார்க்க முடியும். சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கும் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கும் தாராபலன் பார்க்கணும். ஸோ சந்திரன் என்ற நட்சத்திரத்துலேருந்து சூரியன் என்ற நட்சத்திரம் ஒருவேளை வதை நட்சத்திரமாகவோ அல்லது விபத்து தாரையாகவோ அந்த மாதிரி ஒரு மோசமான தாராபலனாக இருந்தால் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில உறவு முறைகள் சிறப்பாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி தாராபலனை பார்க்குற மெத்தட்ஸை இரண்டு காரக கிரகங்களுக்கு இடையில நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி சூட்சமமான பலன்களையும் பரிகாரங்களை பற்றியும் நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 22/6/2025 நடைபெற போகுது. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் இலவசமாக சப்தரிஷி நாடி முறையில் ஜாதகம் பார்த்து பலன் பரிகாரம் சொல்ல போகிறேன். கலந்துக்கிற மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள் கட்டண சலுகையும் உண்டு. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.